Hi guys, happy morning to all. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹன்விதாக்கு வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து ஃபீஸ் கட்ட போகிறோம். மார்ச் 31க்குள்ளே ஃபீஸ் கட்ட சொன்னாங்க. சரி கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஓகே கைஸ், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ வீடியோ கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால வந்து பாப்பா கூட்டிகிட்டு போனால் ரொம்ப ரகளை பண்ணுவா. அதனால் வந்து அவளை வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மார்னிங் இங்கே வர்றதுனால வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். எங்கள் ஹோம்லேருந்து வந்து கொஞ்சம் தூரம்தான் ஸ்கூலு. சரி கோச்சிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்திட்டோம். இந்த ஸ்கூலோட ப்ரைமரி school வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருந்துச்சு. எல்கேஜி யூகேஜி வந்து அங்கே தான் போனால். சரி கோச்சிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த பெரிய ஸ்கூலுக்கே நாங்கள் விட்டுட்டோம். சரி Hanvita வந்து ட்ராவல் பண்ண சிரமமாக இருந்தால் வேணால் 1 இயர் போகட்டும், அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். பட் Hanvita வந்து ஒன்றும் சிரமம் இல்லை, ஓகேவா தான் இருக்குது அப்படின்னு சொன்னால். சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஃபீஸ் கட்டிட்டோம்னா அந்த அன்னைக்கே புக்கு வாங்கிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க. சரி ஃபீஸ் கட்டிட்டு கையோடு அதே வாங்கிட்டு வந்துடலாம், இல்லாட்டி அது வாங்குறதுக்கு இன்னொரு நாள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இயருக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் ஜூனு ஒரு 20 அந்த மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் இப்போவே கொடுத்துட்டாங்க புக்கெல்லாம். நாங்கள் படித்த காலத்துலலாம் வந்து ஃபஸ்ட் மிட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் புக்கே தருவாங்க. இப்போல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாப்பா 2 பேர்த்துக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் வச்சுருக்கிறோம். ஸோ அதுதான் நாங்கள் வந்து இந்த ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுத்துட்டோம்னா ஃப்யூச்சரில் வந்து அவங்க யாரையுமே எதிர்பார்க்காம இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. அதனால தான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னையவே எடுத்துட்டால் பிஃபோர் மேரேஜ் எல்லாம் வந்து அப்பா அண்ணா வந்து ஃபினான்ஸிலாக இல்லாட்டி ஒர்க்கில் எதை இருந்தாலும் சரி டிபெண்ட் பண்ணி தான் இருப்பேன். ஒரு அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியிலேயே வரமாட்டேன். இப்போ மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிறேன். நான் படிச்சிருக்கிறேன், படிச்சிருந்தாலும் என்னன்னே தெரியல, நான் வளர்ந்த சூழ்நிலையா இல்லை நான் படித்த ஸ்கூலா என்ன எதுன்னே தெரியல. இந்த கம்ஃபர்ட்டு ஜோனை விட்டுட்டு என்னால் வெளியிலேயே வர முடியல.
ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியாமையே நான் வந்து நிறையா சுச்சுவேஷனுக்குள்ளே உள்ளே போகாமல் அப்படியே வெளியே இருந்துட்டு நான் பாட்டுக்கு இருந்த இடம் தெரியாத மாதிரி வளர்ந்துட்டு நான் வந்துட்டேன். ஸோ நம்ம கிட்ஸு நம்மளை மாதிரி இருக்கக்கூடாது, நல்ல இங்கிலீஷ் நாலேஜோடு வளரட்டு, அந்த கம்ஃபர்ட் ஜோனெல்லாம் உடச்சிட்டு வெளியில் வரட்டு அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இங்கே சரி ஓரளவுக்கு நல்லா இருக்கிற ஸ்கூலில் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே சேர்த்திருக்கிறேன். ஃபீஸ் கட்டியாச்சு. இனி வந்து புக்கு வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஃபீஸ் ஒரு பக்கம், புக்கு ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போயிட்டு இருந்தேன். அங்கே போனால் பார்த்தா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரி வெயிட் பண்ணிகிட்டே வாங்கிட்டு போயிடலாம், இல்லாட்டி இதுக்காக மறுபடியும் ஒரு 20 கிலோமீட்ரு அலைஞ்சிட்டு ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வெயிட் பண்ணியே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. 1-2 புக்கு நோட்ஸ் எல்லாம் தான் கொடுக்காம விட்டுருந்தாங்க. சரி அது வந்து ஸ்டூடெண்ட் கையாலேயே அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டோம்னா அவங்கக்கிட்டேயே கொடுத்துருவாங்க. ஸோ வந்து அப்போ கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். யூனிஃபார்ம் எல்லாம் இப்போவே வாங்கி கொடுத்தா தான் தைச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த வருஷமெல்லாம் கொஞ்சம் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்குதுன்னு சொன்னாங்க. நிறைய சப்ஜெக்ட் வந்து ஆட் பண்ணியிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எதை ஆப்டிடியூடு, ரீசனிங்கு, அதுக்கப்புறம் ஆர்ட்டெல்லாம் வந்து தியரி மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆப்டிடியூடு ரீசனிங்கெல்லாம் நான் காலேஜ் படிக்கிற டைமில் தான் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கில் படிச்சிருக்கிறேன். இப்போ 3வதுக்கே வருதுன்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏதோ ரோபோட்டிக்ஸு சப்ஜெக்ட் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ கோடிங் ரிலேட்டடாக வரும்னு நினைக்கிறேன். போன வருஷம் வந்து ஸ்க்ராட்சடு ஜூனியர் அந்த ஆப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு தடவை எல்லா புக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் எப்படி இருக்குது, ஈஸியாக இருக்குதா இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரலாக நானும் ஹன்விதாவும் பார்த்துட்டு இருந்தோம். பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புக்ஸு எல்லாம் வாங்கிட்டோம். ஷூஸ் தான் வந்து அளவெடுக்கும் போது வந்து ஹன்விதா லீவாமா. ஸோ வந்து அவளை கூட்டிகிட்டு வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போன அன்னைக்கு வந்து அவளை கூட்டிகிட்டு போகலை, ஏன்னா அவள் ஊரில் இருந்தா, அதனால் கூட்டிகிட்டு போகலை. சரி அவளை கூட்டிகிட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அவளே அளவு பார்த்து school ஆரம்பித்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வந்து ஃபுல் ஃபீஸ் கட்டிட்டோம். ஃபுல் ஃபீஸ் கட்டினா வந்து ஒரு 8% வந்து டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஸோ வந்து ஃபுல்லாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டேன். இல்லாட்டி 2 மாதம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு அப்புறம் அடுத்த டேர்ம் வரும், என்னடா கட்டிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால் வந்து ஸ்டார்டிங்லேயே ஃபுல் ஃபீஸ் கட்டிட்டோம். சரி ஒரு 8% ஒரு 7000 8000 வந்தாலும் பரவாயில்ல தானே அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு வந்துட்டேன். இனி 1 இயருக்கு பிரச்சனை இல்லை. இந்த மார்ச் ஏப்ரல் வந்தாவே இது ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஐயோ ஃபீஸ் கட்டணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யார் யாருக்கு மார்ச் ஏப்ரல் வந்தாவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இவ்வளோ நேரம் என் வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. Okay friends, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.